கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் 28:13. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். அல்லேலூயா. இந்த வசனத்தில் ரெண்டு கேட்டகரி உள்ள மனிதர்களை பார்க்கிறோம். ஒன்று பாவங்களை மறைக்கிறவன், இன்னொன்று பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன். சரி, ரெண்டு பேருக்கும் ஏற்படுகிற முடிவு என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, பாவங்களை மறைக்கிறவன் வாழ மாட்டான், வாழ்வடைய மாட்டான். ரெண்டாவது, பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கத்தை பெறுகிறான். ஆகவே இதுக்கு உதாரணமாக ஆமானை நம்ம எடுத்துக்கலாம். ஆமான் யூத மக்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டிருந்தான். உன்னை போல பிறனை நேசின்னு சொல்லி ஆண்டவருடைய வசனம். ஆனால் பிறனை நேசிக்க முடியாத ஆமான் யூத மக்களை எப்படியாக அழிக்கணும் சொல்லி திட்டம் போட்டான். அந்த திட்டம் பலிக்கலை. அதுக்கு எதிரடியாக இருக்கிற மொர்தெகாயை தூக்கில் போடணும் சொல்லிட்டு தூக்கு மரம் செஞ்சான். ஆனால் பாருங்கள், நடந்தது என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, ஆமான் செய்த தூக்கு மரத்தில் ஆமானையே தூக்கி போட்டாங்க. பாவங்களை மறைச்சான், வாழ்வடையில் அவன். இங்கே பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடனை குறித்து பார்க்கும்போது அது சகேயுவை பார்க்குறோம். சகேயு யாருன்னு சொன்னால் வரி வசூலிக்கிறவங்களுக்கு தலைவன், சேல்டெக்ஸ் ஆஃபீஸர். அவன் இயேசுவை சந்தித்த போது, இயேசு அவனை சந்தித்த போது தன் பாவத்தை அவன் மறைத்து வைக்க முடியல. ஒளி அவனுக்குள்ளே வந்தபோது, இயேசுவாகிய ஒளி அவனுக்குள்ளே வந்தபோது இருளாகிய பாவம் இருக்க முடியல. அதான் அவன் அறிக்கை செய்கிறான், பாவத்தை அறிக்கை செய்கிறான். ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதி ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், நான் ஒருவனிடத்தில் ஏதாகிலும் அநியாயமாய் வாங்கினது உண்டானால் நாலாத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன். கண்டிப்பாக இவன் அநியாயமாக வாங்கியிருப்பான். வரிக்குள்ள காசை விட அதிகமாக வாங்கியிருப்பான் லஞ்சம். அது பாவத்தை மறைச்சி வைக்க முடியல, அறிக்கை செய்து விட்டுட்டான். ஆண்டவர் சொல்றார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு, இந்த வீட்டுக்கு பாதுகாப்பு வந்து சொல்லி. ஆகவேதான் இந்த வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்கிற சத்தியம், நம்முடைய பாவத்தை நம்ம மறைச்சி வைக்கக்கூடாது. நம்முடைய பாவத்தை ஒவ்வொரு நாளும் ஆண்டு சமூகத்தில் அறிக்கை செய்து விட்டு விடணும், தொடரக்கூடாது. விட்டுட்டு பரிசுத்தமாக வாழ நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றியப்பா. நாங்கள் கூட எங்கள் பாவத்தை நாங்கள் மறைக்காமல் பாவத்தை சமூகத்தில் அறிக்கை செய்து விட்டுட்டு பரிசுத்தமாக வாழ ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கிருபை தாரும், எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா, எங்களை பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.